அன்னை தமிழ் கதைகள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போகும் ஆத்திச்சூடி கதை ஈகைத்திறன். எந்தவித எதிர்பார்ப்புமின்றி பிறருக்கு உதவி செய்யும் உயர்ந்த பண்பு மனிதனிடம் இருக்க வேண்டும். இந்த உண்மையை எடுத்துச் சொல்லும் ஒரு மனம் கவர்ந்த கதையை இப்போது கேட்போமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கதை சொல்லும் நாயகன் ஜீவா முகேஷ். சந்தனகுடி என்னும் சிறிய ஊரில் செந்தில் என்ற இளைஞன் வாழ்ந்தான். அவன் அதிக செல்வம் கொண்டவனில்லை, ஆனால் மனம் நிறைந்தவன். யாராவது உதவி கேட்டால் எந்தவித எதிர்பார்ப்புமின்றி உதவி செய்யும் பழக்கம் அவனுக்கு இருந்தது. ஒருநாள் கடும் மழையால் ஊரில் பலர் பாதிக்கப்பட்டனர். அப்போது செந்தில் தன்னிடம் இருந்த சிறிய சேமிப்பை எடுத்துக்கொண்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு உணவும் உடையும் வாங்கிக் கொடுத்தான். அவனிடம் அதிகம் எதுவும் இல்லை, இருந்ததை மகிழ்ச்சியுடன் பகிர்ந்தான். இதைக் கண்ட ஊர் மக்கள் அவனை பாராட்டினர். காலம் கடந்த பின் அவனின் ஈகை மனத்தை உணர்ந்த ஒருவர் செந்திலுக்கு நல்ல வேலைவாய்ப்பை ஏற்படுத்தினார். அவன் வாழ்க்கையும் மெதுவாக முன்னேறியது. இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம்: ஈகை மனம் மனிதனை உயர்த்தும், பிறருக்காக வாழும் மனமே வாழ்க்கையை பயனுள்ளதாக மாற்றும். அடுத்த முறை இன்னொரு ஆச்சரியமான கதையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.